அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to the ARA vlogs. இன்றைக்கி ரமலானோட ரெண்டாவது நாளில் இருக்கும். இன்றைக்கான இஃப்தாருக்கான ரெசிபி என்ன ரெடி பண்ணுறேன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மேகி வச்சு தான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். மேகியை வச்சு மேகி கட்லெட் செய்ய போகிறோம். அதுக்கு மேகி எடுத்து வச்சுருக்கோம், மேகி மசாலா, அப்புறம் ஒரு பாதி கேரட்டு, ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மசாலாஸ் பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு, மிளகாத்தூள் காரத்துக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைண்டா அவங்கவுங்க விருப்பம். ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது மாதிரி உப்பு தேவையான அளவு, நமக்கு எவ்வளோ தேவையோ உப்பு அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டா.
வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சு. இந்த தண்ணி கொதி வந்தோன்னே நம்ம மேகி போட்டுக்க வேண்டியது தான். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம மேகியை போட்டுக்கலாம். மேகி நல்லா வெந்துடுச்சு, எடுத்தாச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், கேரட் போட்டு மசாலா போட்டு, மேகி மசாலா போட்டு நம்ம இதை மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சாச்சு. நம்ம இதில் 2 முட்டை ஊற்றி அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேகியை வேக வைக்காத மேகியை ஒரு மேகியை உடச்சி விட்டு தூள் பண்ணி வச்சுருக்கோம்.
நம்ம மேகி கட்லெட்டை எடுத்து இப்போ இந்த முட்டையில் போட்டு நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா டிப் பண்ணி முட்டையில் போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம உடச்சி வச்சுருக்கிற மேகியில் போட்டு அதையும் டிப் பண்ணி எடுத்துக்கணும். டிப் பண்ணி எடுத்தோன்னே மேகி இதில் போட்டு நம்ம நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டோம். டிப் பண்ணி எடுத்த பிறகு நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம டிப் பண்ணி வச்சுருக்கிற கட்லெட்டை போட்டாச்சு, மேகி கட்லெட்டை. இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, கோல்டன் ப்ரௌனாக. இப்போ இதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். கட்லெட் எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றியாச்சு. சூப்பரான கிறிஸ்பியான கட்லெட் ரெடி, மேகி கட்லெட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.